மன்னிக்கணும், நம்ம தொகுதி கொளத்தூர் தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்களுக்கெல்லாம் முதல்ல என்னுடைய நன்றி. வழக்கம் போல அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமா இப்ப நீங்க வரவேற்பு கொடுத்திருக்கிறீங்க. ஆக நம்ம வீட்டுக்குள்ள வருது, நமக்காக ஓடி ஆடி உழைக்கிற புள்ள வருது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வரவேற்பு கொடுத்திருக்கீங்க. அதுக்காக முதல்ல என்னுடைய நன்றி, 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 நன்றி. வருகிற பதினெட்டாம் தேதி நடக்க போற தேர்தல் நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல். இந்த வடசென்னை தொகுதியில நம்முடைய கழகத்தினுடைய வேட்பாளராக, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக உங்களிடத்துல நிறுத்தப்பட்டிருக்கிற என்று நான் சொல்ல மாட்டேன், உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறோம். யாருன்னா நம்முடைய டாக்டர் kalanidhi வீராசாமி அவர்களை. அவருக்கு நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்துல ஆதரவு தந்து சிறப்பான நிச்சயமா உறுதியா கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க பாப்போம். நன்றி, நன்றி. அந்த நன்றி உணர்வோட உங்களை தேடி நான் வந்திருக்கிறேன், உங்களை நாடி வந்திருக்கிறேன். நான் தமிழ்நாடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். டிவி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? டிவி எல்லாம் வருதா பாக்குறீங்களா? நான் ஊர் டூர்லாம் போயிட்டு இருக்கேன். வெயில்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா நீங்க பரிதாபப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக அப்படியெல்லாம் சுத்திட்டு இருக்கிறதுக்கு என்ன, அங்கெல்லாம் சுத்துறாங்க, நம்ம தொகுதிக்கு வரலையே அப்படின்னு நீங்க கேட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஆக அந்த உணர்வோட உரிமையோட வந்திருக்கிறேன். நான் வந்துதான் நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா ஏற்கனவே நீங்க ஏற்கனவே முடிவு எடுத்துட்டீங்க. எதுக்கு இருந்தாலும் நம்ம எம்எல்ஏ வந்து கேட்டாரா, நம்ம புள்ள வந்து கேட்டுச்சா அப்படின்னு உங்களுக்கு குறை இருக்கக்கூடாது. ஆக அந்த குறையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த தொகுதிக்கு நேரம் கொடுத்து, இந்த தொகுதிக்கு இல்லை நம்ம தொகுதிக்கு நேரம் கொடுத்து நான் வந்திருக்கிறேன்.
ஆக உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன்னா ஏதோ ஓட்டுக்காக மட்டும் இல்லை, ஏதோ ஓட்டுக்காக தேர்தலுக்காக வந்து சந்திக்கிறார் என்பது
சொல்றேன், என்ன மாதிரி தொகுதிக்கு அதிக நாள் போனது, அதிக நேரத்தை செலவழிச்சது எந்த எம்எல்ஏவும் தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பு இருக்காது. அதுல எனக்கு ஒரு பெருமை. எப்பெல்லாம் நான் சென்னைக்கு வரணும், இப்பெல்லாம் நான் சென்னையில் இருக்கிறேனோ அப்பெல்லாம் இந்த தொகுதிக்கு வராம நான் இருந்ததே கிடையாது. அது உங்களுக்கு தெரியும். நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, கட்சி நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, சில வீட்டில் சில துக்ககரமான நிகழ்ச்சிகள் நடந்துடும். ஆக அந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, ஆக அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் நீங்க கூப்பிட்டாலும் கூப்பிட்டாட்டாலும் வரக்கூடியவன் தான். நீங்கள் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் உங்களை தேடி வரக்கூடியவன் தான். அதனாலதான் ரெண்டாவது முறையும், ஏற்கனவே நடந்த முதல் தேர்தலில் கொஞ்சமான வாக்கு வித்தியாசத்தை தான் வெற்றி பெற்றோம். அடுத்து ரெண்டாவது நடந்த தேர்தலில் அதை விட அதிகமா பல்லாயிரக்கணக்கான வாக்கு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றோம்னா அதுக்கு என்ன காரணம்? நீங்க என்கிட்ட அந்த அன்பை ஏன் செலுத்துனீங்க, என் மேல ஏன் அந்த நம்பிக்கையை வச்சீங்கன்னா, இந்த தொகுதிக்கு பல திட்டங்களை, பல காரியங்களை, பல பணிகளை, அது குடிநீர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, சாலை வசதிகளாக இருந்தாலும் சரி, சுகாதார சீர்கேடுகளாக இருந்தாலும் சரி, அதே போல எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம அப்பப்போ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தீர்த்து வச்சிருக்கோம். ஆட்சியில இல்லை, ஆட்சியில் இல்லாத நேரத்திலையும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அந்த பணிகளை எல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிருக்கிறோம். இன்னும் பல பணிகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆக அந்த பணிகளையும் நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்கட்சியா இருந்தப்போ இவ்வளவு செஞ்சிருக்கோம்னா ஆளுங்கட்சியா விரைவில் வந்துட்டா என்னென்ன செய்வோங்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஆக ஆளுங்கட்சியாக எப்படி வர முடியும், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு அப்படின்னு நீங்க கணக்கு போடலாம். கவலைப்படாதீங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனு முடிஞ்சு டைம் எல்லாம் கிடையாது. நம்ம பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் அங்கே பொறுப்புல உட்காரப்போ ஆட்டோமேட்டிக்கா தானா இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சி கவிழ போகுது. அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா மோடி முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து வச்சிருக்கிறாரு. பிரதமர் மோடி இருக்கார, மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இந்த ஆட்சி. ஆக அவர் இருக்கிற காரணத்தினால்தான் இந்த ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் இருக்கிற காரணத்தினால்தான் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் இருக்கிற காரணத்தினாலதான் நாட்டையே குட்டிச்சோராக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த நிலையில தான் நான் உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன். ஆக நடக்க இருக்கக்கூடிய தேர்தல் என்பது நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல். உங்களுடைய வாக்கு என்பது ஒரு வாக்கு அல்ல, இந்தியாவினுடைய தலையெழுத்தையே மாற்றப் போகுது.
இந்தியாவுடைய தலையெழுத்து மட்டுமல்ல, உங்களுடைய தலையெழுத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமா நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு தான். அதை நீங்க மறந்துடக்கூடாது. அதனால உங்க வாக்கை சரியான வகையில நீங்கள் பயன்படுத்த போறீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆக தமிழகத்தையும் ஒரு நல்ல மாநிலமாக மாற்றணும், இந்தியாவையும் மற்ற நாடுகளெல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த இந்தியாவையும் மாற்றணும். ஆக நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லை, இந்த தேர்தலோடு பதினெட்டு தொகுதிகளில் தமிழ்நாட்டில் சட்டமன்றத்திற்கு இடைத்தேர்தல் அதுவும் நடக்க போகுது. அது ஒரு மினி தேர்தல். ஆக அந்த பதினெட்டு தொகுதியினுடைய தேர்தலில் நான் உறுதியா சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாடும் நமதே, நாற்பதும் நமதே என்பதுதான். புதுவை உள்ளிட்ட அந்த நாற்பது தொகுதிகளில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறோம். அதே போல பதினெட்டு தொகுதியில் நடக்கிற சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல், ஆக அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலையும் பதினெட்டு இடங்களில் நாம் தான் நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெறப் போகிறோம். தேர்தல் முடிவு வந்த அடுத்த நிமிஷமே, நிமிஷம் கூட ரொம்ப லேட்டு, அடுத்த நொடிய தமிழ்நாட்டில் நிச்சயமாக எடப்பாடி ஆட்சி இருக்க போறதில்லை. அதை மனசுல பதிவு வச்சுங்க. கலைஞர் இருக்கிறப்பவே, அவர் உயிரோடு இருந்த நேரத்திலேயே ஆட்சி மாற்றத்தை நாம் எதிர்பார்த்து காத்திருந்தோம். நான் கூட ஒரு உறுதிமொழி கொடுத்தேன் கலைஞரிடத்துல, உங்களுடைய காலத்திலேயே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த வெற்றியை கொண்டு வந்து உங்களிடத்தில் ஒப்படைப்பேன் அப்படின்னு நான் ஒரு உறுதிமொழி கொடுத்தேன். ஆனால் அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்பட முடியாத ஒரு நிலையில கலைஞர் அவர்கள் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்கள். இயற்கையின் சதி அவரை நம்மிடத்திலிருந்து பிரிச்சிருச்சு. ஆக அவரை நம்ம இடத்திலிருந்து பிரிச்சிருந்தாலும் நம்முடைய உள்ளத்திலிருந்து யாராலும் பிரிக்க முடியாது. அவர் உடலோடு நம்முடைய ஊனோடு உயிரோடு கலந்திருக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இல்லை. நியாயமா அவர் இருந்திருந்தா அவரே வந்து இங்கே வந்து உங்களிடத்துல வாக்கு கேட்டிருப்பார். அவர் இல்லாத இந்த நிலையில தான் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் உங்களிடத்தில் வந்து வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆகவே அந்த உணர்வோடு இங்கே குழுமி இருக்கக்கூடிய உங்களிடத்துல வாக்கு கேட்கிற நேரத்தில் அதிமுக ஆட்சி ஏறக்குறைய ஜெயலலிதா பொறுப்பேற்று அதற்கு பிறகு அவர் மறைந்து ஒரு எட்டு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி மத்தியில பிஜேபியினுடைய ஆட்சி மோடி தலைமையில அஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த ரெண்டு ஆட்சிகளும் அப்புறப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இன்றைக்கு இருக்கு.
ஆக ரெண்டு பேரும், ஒன்று மோடி எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சர்வாதிகாரி, அதே மாதிரி எடப்பாடி எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் உதவாக்கரை. ஆக இங்கே ஒரு உதவாக்கரை, அங்கே ஒரு சர்வாதிகாரி. ஆக இது ரெண்டு பேரும் நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள். ஆக அப்படி தேவையில்லாத மோடி எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவினுடைய பிரதமர்னு சொல்றோம், உள்ளபடி இந்தியாவினுடைய பிரதமர் அல்ல, அவர் வெளிநாடு வாழ் பிரதமர். ஏன்னா இந்தியாவிலே இருக்கிறது தேர்தல் நேரத்தில் மாத்திரம்தான் சுத்தி சுத்தி வராரு. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. ஆக வெளிநாடு வாழ் பிரதமராக இருக்கிறாரு. அதே போல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் என்று சொன்னால் மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ அவர் கிஞ்சிற்று சிந்திச்சு பார்க்கல. அதனாலதான் உங்களை எல்லாம் தேடி வந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை கடந்த மாசம் பத்தொன்பதாம் தேதி திமுக கழகத்தினுடைய தலைவர் என்ற முறையில நான் தான் வெளியிட்டேன். அண்ணா அறிவாலயத்தில், கலைஞர் அரங்கத்தில் அதை நான் வெளியிட்டேன். அப்படி வெளியிட்ட நேரத்தில் எல்லோரும் அந்த அறிக்கையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாங்க. பத்திரிகை நிருபர்கள் கூட என்னை பார்த்து கேட்டார்கள், ஏற்கனவே கலைஞர் வெளியிட்டப்போ அது கதாநாயகனாக இருந்துச்சு, இப்போது கதாநாயகனாக இருக்குமா என்று கேட்டார்கள். நான் சொன்ன கதாநாயகன் மட்டும் இல்லை, கதாநாயகியும் அதுதான் அப்படின்னு சொன்னேன். கதாநாயகன் தான், கதாநாயகி தான் சொன்னேன். ஆகவே இப்போ ரெண்டு நாளைக்கு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது ஒரு ஹீரோ ஒரு ஹீரோ. ஆக ஹீரோவாய் பார்த்து இன்றைக்கு மோடியே பயந்திருக்கிறார். ஏன்னா அவர் இப்போ ஹீரோ இல்லை, அவர் ஜீரோ ஆயிட்டாரு. ஆக அந்த நிலையில இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில பல விஷயங்கள் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அந்த உறுதிமொழிகளும் வாக்குறுதிகளும் வழங்கப்பட்டிருக்கு. உதாரணமா திமுக கழகத்தினுடைய நம்முடைய திமுக கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில பல வாக்குறுதிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல சிலவற்றை மாத்திரம் நான் உங்களுக்கு, நீங்க ஏற்கனவே டிவியில பார்த்திருப்பீங்க, பத்திரிகையிலையும் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். பத்தாம் வகுப்பு வரை படித்திருக்கக்கூடிய ஒரு கோடி இளைஞர்களுக்கு சாலை பணியாளர்கள் வேலை கிடைக்கக்கூடிய அறிவிப்பு. இன்னொன்று முக்கியமா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற ஒரு அருமையான அறிவிப்பு. இதே அறிவிப்பை அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் வேடிக்கை. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா அவங்க ஆட்சி, ஜெயலலிதா இருந்தப்போ அதை சேர்த்து எட்டு வருஷம் அவங்க ஆட்சியில உள்ள நுழைஞ்சிருக்கு. திமுக ஆட்சி இருந்த வரைக்கும் நீட் தேர்வு உள்ள நுழைய முடியல, கலைஞர் தடுத்து நிறுத்தி வச்சிருந்தார். தடுத்து நிறுத்தி வச்சது மட்டுமல்ல, உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று அதற்கு தடை உத்தரவை பெற்று வைத்திருந்தார். ஆனால் இப்போ மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு, தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ரொம்ப சுலபமா அதை உள்ள கொண்டு வந்து நுழைச்சிட்டாங்க. அப்படி நுழைச்ச காரணத்தினால நம்முடைய வீட்டு பிள்ளைகள் டாக்டராக முடியாத ஒரு கொடுமை ஏற்பட்டிருக்கு. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய, அதே போல வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய வீட்டு பிள்ளைகள் இப்போ மருத்துவராக வர முடியாத ஒரு சூழ்நிலை. அண்மையிலே கூட பல மாணவ மாணவியர்கள் அதற்காக தற்கொலை செய்து கொண்டு மாண்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் கூட நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்க. அனிதா ஒரு மாணவி, மிக மிக சிறப்பாக படிக்கக்கூடியவர், அதிக மதிப்பெண் பெற்றிருக்கக்கூடியவர், அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது என்று முடிவு செஞ்சு அரியலூர் பகுதியை சார்ந்த ஒரு அரிஜன வகுப்பை சார்ந்த அனிதா என்கிற அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்ட கொடுமைகள் எல்லாம் நம்முடைய தமிழகத்தில் அடைஞ்சிருக்கு, நடந்திருக்கு. ஆக இதுக்கெல்லாம் காரணம் உள்ள நுழைய விட்டது அதிமுக. நுழைய விட்டது மட்டுமல்ல, இதை தடுக்க வேண்டும், இதற்கு விதிவிலக்கு வாங்கணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் பல முறை வாதிட்டு இருக்கிறேன். கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசினேன், அதே மாதிரி ஒத்திவைப்பு தீர்மானத்தில் பேசினேன், கேள்வி நேரத்தில் சுட்டி காட்டினேன், நிதிநிலை அறிக்கை மீது நடைபெறக்கூடிய விவாதத்திலையும் பேசியிருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எங்களுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் பேசணும். அதற்கு பிறகு தீர்மானம் போட்டாங்க சட்டமன்றத்தில் விதிவிலக்கு கேட்டு. அந்த தீர்மானத்தை மோடிக்கு அனுப்பிச்சு வச்சோம், டெல்லிக்கு அனுப்பிச்சு வச்சோம். ஆனா இது வரைக்கும் அதை பத்தி அவரும் கவலைப்படலை, அனுப்பிச்சு வச்ச எடப்பாடியும் அதை பத்தி சிந்திச்சு பார்க்கல. சிந்திச்சு பார்க்கல மட்டும் இல்ல, அதை நுழைய விட்டு, நீட்டு தேர்வை நுழைய விட்டு அதற்கான பயிற்சி ஆய்வுகள்லாம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குரிய செக்ஷன்லாம் ஆரம்பிச்சு அதுக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த ஆண்டுக்கும் அது உள்ள நுழைய விடுறதுக்கு அதற்கு ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதற்கிடையில நீட் தேர்வு நாங்க ரத்து செய்வோம்னு அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்றாங்கன்னா, ஆக தேர்தலுக்காக செய்யக்கூடிய ஒரு நாடகம் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று வரக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் இலவச ரயில் பயணச் சலுகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறோம்.
தாய்மார்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அறிவிப்பு, கேபிள் டிவி கட்டணத்தை பழைய விலைக்கே கொண்டு வருவோம் என்ற அந்த அறிக்கையும் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. ஐம்பது லட்சம் மகளிர் மக்கள் நல பணியாளர்களாக நியமிக்கப்பட இருக்கிறார்கள் என்ற அந்த உறுதிமொழி தந்திருக்கிறோம். அதே போல வங்கிகள்ல காசோலை புத்தகம், ஏடிஎம் எந்திரங்கள்ல பணம் எடுத்தல், சேமிப்பு கணக்குகள்ல குறைந்தபட்ச கட்ட குறைந்தபட்ச தொகை இருப்பு இல்லை என்றால் தண்ட கட்டணம் போன்றவற்றை ரத்து செய்ய திமுக உறுதியாக குரல் கொடுக்கும் என்பதை அறிவிச்சிருக்கிறோம். குறைந்தபட்ச தொகை இருப்பு இல்லாத சேமிப்பு கணக்கு வாடிக்கையாளரிடமிருந்து இதுவரை வசூலிக்கப்பட்ட தண்ட கட்டணத்தை திருப்பி கொடுக்க மத்திய அரசை திமுக வலியுறுத்தும். இதை விட இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அந்த உறுதிமொழி தந்திருந்தோம். என்னன்னா, கல்விக்காக மாணவர்கள் வங்கிகளில் வாங்கியிருந்த கூடிய கடன் முழுமையும் ரத்து செய்யப்படும் என்பதையும் நாம் அறிவித்திருக்கிறோம். ஆக இப்படி மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல உறுதிமொழிகளை, வாக்குறுதிகளை வழங்கி அதை நிறைவேற்றுகிற முயற்சியில் நிச்சயமாக நாங்கள் ஈடுபட போகிறோம். அதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு நாடாளுமன்றத்தில் நம்முடைய ஆட்சி அமைந்திட வேண்டும். மத்தியில அதற்காக மத்தியில் நம்முடைய ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடக்கூடிய டாக்டர் நம்முடைய kalanidhi வீராசாமி அவர்கள். ஆகவே kalanidhi வீராசாமி அவர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு செல்லுகிறார் என்று சொன்னால் இந்த வடசென்னை தொகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை இதே சென்னை மாநகரத்தில் இப்போ இந்த தொகுதியில உங்களுடைய அன்போடு ஆதரவோடு உங்கள் வீட்டு பிள்ளையாக ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தாலும் முத முதல்ல சென்னையில் நான் மாநகராட்சி மேயராகத்தான் பொறுப்பை ஏற்றேன். ஆக ரெண்டு முறை மேயராக இருந்திருக்கிறேன். மேயராக இருந்தபோது என்னென்ன பணிகள் எல்லாம் செஞ்சேன் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே இருக்கக்கூடிய பெரம்பூர் மேம்பாலம், சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பத்து மேம்பாலங்கள், இந்த பாலங்களை எல்லாம் என்னுடைய காலத்திலே தான், நான் மேயராக இருந்த நேரத்திலே தான் கட்டித்தரப்பட்டது. அதேபோல் சாலை வசதிகள், சோடியம் ஆவி விளக்குகள், மாநகராட்சி பள்ளிகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் இந்த மாநகராட்சி பள்ளின்னா கார்பரேஷன் ஸ்கூல்னா அது யாராவது கெட்டு போகணுன்னா கார்பரேஷன் ஸ்கூலில் போய் சேர்த்துருங்க அப்படின்னு கிண்டலாக நக்கலாக சொல்லுவாங்க. அந்த நிலையை மாற்றி தனியார் பள்ளிகளுக்கு இணையாக மாநகராட்சி பள்ளியை கொண்டு வந்தது நான் மேயராக இருந்தபோதுதான். இப்படி பல பணிகளை குடிநீர் திட்டத்திற்கு கடல்நீரை குடிநீராக மாற்றி அந்த திட்டத்தை நிறைவேற்றி, அதே போல மீஞ்சூரில், தென் சென்னை பகுதியில் நெமிலியில அந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நாம் நிறைவேற்றி தந்தோம் மேயராக இருந்தபோது. ஆக அந்த பணிகள்லாம் இப்போ எதுவும் கிடையாது. சிங்கார சென்னையாக கொண்டு வர வேண்டும் என்று அந்த முயற்சியிலே நான் ஈடுபட்டு அதை ஓரளவுக்கு நிறைவேற்றி கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது மாநகராட்சியே இல்லை.
மாநகராட்சியில மேயர் இல்லை, மாநகராட்சியில கவுன்சிலர்கள் இல்லை. ஆக இந்த நிலையில தான் இன்றைக்கு இந்த உள்ளாட்சி அமைப்பு இருக்கு. காரணம், உள்ளாட்சி அமைப்பினுடைய தேர்தலை நடத்தல. ஏன் நடத்தலைன்னா தோத்து போயிடுவோங்கிற அந்த பயம் ஒரு பக்கம். அதை விட கவுன்சிலர் வந்துட்டா, மேயர் வந்துட்டா நாம கொள்ளடிக்க முடியாது, நாம டைரக்டா கொள்ளடிக்க முடியாது அப்படிங்கிற அச்சம்தான் அவங்களுக்கு. ஆகவே திமுக வெற்றி பெறணும், நாடாளுமன்றத்தில் நம்முடைய வேட்பாளர் kalanidhi வீராசாமி வெற்றி பெறணும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று உங்களை நான் உரிமையோடு கேட்கிறேன், உணர்வோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக நின்று கேட்கிறேன், உங்களே ஒருவனாக இருந்து கேட்கிறேன், உங்க எம்எல்ஏ கேட்கிறேன், உங்களுடைய செல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நான் கேட்கிறேன். உதயசூரியனுக்கு ஆதரவு தாருங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.